டை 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 நொறுங்குடா நொறுங்குடா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை ஓசிலே ஓட்டா ஓட்டா டை டை. ஆத்தகத்தை என்ன ஒரு கோபம், என்ன ஒரு ஓடுதல். டை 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 நொறுங்குடா நொறுங்குடா. தம்பி நீ பிடிக்கிற தப்பு தம்பி. அழகா அழகா காலை பிடிச்சா கெத்துடா, பிடிச்சு பாரு. டை டை ஓசிலே ஓட்ட போச்சா. மாட்டுக்காரனுக்கே டிக்கில ஓட்ட ஓட்டுச்சு, மாட்டுக்காரனுக்கே டிக்கில ஓட்ட. சரியான காலமியா. ஏ ஆத்தாடி ஆத்தா, மின்னல் மின்னல் மின்னல். என்னாச்சு? டிக்கில ஓட்ட ஓட்டுச்சா? அவனை கூட்டி போய.
அப்படியே மெதுவா வெளியே கூட்டு போ, மெதுவா வெளியே கூட்டு போ.
திருப்பூர் அழகுமலையே வந்துருக்கா.
வழங்குகிறார்கள். இரண்டாம் பரிசு ஜேபி ஜுவல்லர்ஸ் நற்கலை அதிபர் வழங்குகிறார்கள்.
சூப்பர் சூப்பர். ஆறுமா அழகா டை டை. மாடு வெற்றி பெற்றது.
மூன்றாம் பரிசு
அழகு கடல் இருப்பது முத்து, காலை முட்டை கெத்தா. டை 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 நொறுங்குடா நொறுங்குடா. வீரர்களே எச்சரிக்கை.
ஏய், என்னங்கடா நீ வேலை ஏத்துறீங்க?
நொறுக்கு அடிக்கிறா நொறுக்கு அடிக்கிறா. சூப்பர் சூப்பர். ஓசிலே ஓட்ட மாடு வெற்றி பெற்றது. அழகா டை டை. அரும மாடு, மாடு வெற்றி பெற்றது. தம்பி எச்சரிக்கை.
ஒரு பையன் பாருங்க, கேலரி ஏறு.
கரூர் மாவட்டம் கொங்கு ரஞ்சித் அவர்களின் காலை மாட்டி பேர் கலவரம். டை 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 நொறுங்குடா நொறுங்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. மாடு வெற்றி பெற்றது. சார் தம்பி பெரிய மாடு.
எப்ப முடியுது
சார்?
சம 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 மாடு வெற்றி பெற்றது.
இந்த பேட்ச்? எப்ப முடியுது?
கீர்த்தி தீபன் சேர்ந்த மனோசின் வெற்றி.
பன்னெண்டு முப்பது சார். நமது பகுதியில் அமைந்துள்ள பெடரல் பேங்க்
டை டை. என் ஆத்தகத்தை என்ன ஒரு கோபம்.
வங்கி ஐம்பதாயிரமும் பிஎன்எஸ்எல் பிஎன்எஸ்
மாடு ஏய் கொம்பு பிடிக்காத, ஏய் கொம்பு பிடிக்காத.
உயர் சரவணன் அவர்கள் ஐம்பதாயிரம் வேஷ்டிகளை வழங்குகிறார்கள்.
மாட்டுக்கார பின்னாடி போயிடு.
உள்ள டீசல்
மாட்டுக்கார பின்னாடி போயிடு. கொம்பு பிடிக்காத சொல்லி.
டிஆர்எஸ் கார்மெண்ட்ஸ் ராமமூர்த்தி அவர்கள் வீரர்கள் விளையாடுவதற்கான வழங்குகிறார்கள்.
தம்பி, அண்ணே மாட்டுக்கார பின்னாடி போவாரு. ரிவர்ஸ் வந்தா பிடிக்க கூடாது, ரிவர்ஸ் வந்தா பிடிக்காது, வெளியே வர ஆ டை டை சூப்பர்.
மாட்டு கூட வந்தாலும் ஒதுங்கி போங்க.
ஆ ஆத்தா ஆத்தா யா ஆத்தா ஆத்தா ஓசிலே ஓட்டா ஓசிலே ஓட்டா. சுத்தாங்க. எச்சரிக்கை. பிஆர் சார் பிஆர் சார் வந்த போற மாடு வெட்டி விட்டது. அம்மானு ஜல்லிக்கட்டு போற மாடு புடிச்சா ஒரே முடி ஒரே ஆத்தா ஆத்தா சிக்ஸ் ஆட்டு செவன் ஆட்டு. தம்பி மாடு
மாடு வருது, மாடு வருது, மாடு வருது, மாடு வருது.
சுற்று களமிறங்கக்கூடிய வீரர்கள் கொஞ்சம் ஆடியன்ஸ் வந்துருக்காங்க. ஆறாவது சுற்று களமிறங்கக்கூடிய வீரர்கள்
மாடு பிடிக்க ரோசாப்பு பரண்ட பிறகு பிடிச்சாடா, ரோசாப்பு பரண்ட பிறகு பிடிச்சான். நல்ல வீரன். சர்வம் தலைவர் சுப்பிரமணிய மாடு மாடு வெட்டி விட்டது,
மாடு கூட வந்தாலும் வெளியே போங்க, உள்ள ஓடி வராத. மாடு கூட வந்தாலும் வெளியே போ. முடிச்சு
மாடு வெட்டி விட்டது.
ஒரு ஒரு கேட்டு நீங்க கேட்டு நீங்க
கொடுத்த விழாவின் தலைமையான முதல் பரிசாக குழுவித்துக் கொண்டிருக்கின்ற உதயம் வேஷ்டி அவர்களுக்கு
டை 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 சூப்பரா சூப்பரா சூப்பரா. மாடு வெட்டி விட்டது.
டாக்டர் சரவணசாமி அவர்கள் அனைத்து மாடுகளுக்கும் இருபது கிலோ மாட்டுத்தீவனம் வாரி வழங்கியுள்ளார்கள்.
அழகா அருமையா அருமை மாடு. சூப்பர் சூப்பர் சூப்பர். டை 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 நொறுங்குடா நொறுங்குடா தம்பி, நீ பிடிக்கிற தப்பு தம்பி. அழகா அழகா சூப்பர் மாடு தம்பி.
ஏய் தம்பி புருஷே, இங்கிட்டு வா, ஓரமா வா.
என்னமோ ஒரு குண்டு போட்டிருக்காங்க. சூப்பர் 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 அழகா மாடு வெற்றி விட்டது.
எஸ்விஎஸ்
கோட்டை அரசு வெள்ளக்கோடு பழைய கோட்டை வம்ச கங்கை மாடு மாடு வெற்றி விட்டது.
கோயம்புத்தூர் ரங்கநாதன் அவர்கள் ஐம்பதாயிரம் வழங்கியுள்ளார்கள். செவன்டி உரிமையாளர் ஐம்பது.
கடல் இருப்பது முத்து காலை பிடிச்சா கெத்துறா புடிச்சு பாரு. டை டை ஓசில ஓட்ட போச்சா. மாட்டுக்காரனுக்கே டிக்கில ஓட்ட ஓட்டுச்சு. மாட்டுக்காரனுக்கே டிக்கில ஓட்ட சரியான வேகம்யா. ஏ ஆத்தாடி ஆத்தா மின்னல் மின்னல் மின்னல். என்னாச்சு? டிக்கில ஓட்ட ஓட்டுச்சா? அவனை கூட்டி போய
அப்படியே மெதுவா வெளியே கூட்டு போ, மெதுவா வெளியே கூட்டு போ, மெதுவா வெளியே கூட்டு போ, மெடிக்கல் கூட்டு போ, மெடிக்கல் கூட்டு போ.
சூப்பர் அழகு மாடே அப்படியா தம்பி. அப்படியே மெதுவா கூட்டு போ, மெதுவா கூட்டு போ. ஓசியில ஓட்ட ஓட்டு பிடிச்ச என்ன பண்றது?
ஏய் ஏய் தம்பிடா, ஏய் நீ பேச முடியுமா? களைச்சு விடுறான்.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. மாடு கொடிட்டு போயிடுச்சு. கொஞ்சம் கிட்ட இருந்து ஆடிக்கலாம் தம்பி. மாடு தம்பி மாடு கயிறு விடுங்க தம்பி. தேனி மாடு தேனி மாடு மேல சிந்தனை ராஜா பிரவீன் மாடு.
போது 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 போ போது. மாடு வெட்டி சொல்லியாச்சு, போதும்னாச்சு.
மாடு வெட்டி சொல்லியா தம்பி.
தம்பி மாடு வெட்டி சொல்லியாச்சு, அப்புறம் களைச்சு விடக்கூடாது.
தேனி மாடு மேல சிந்தலை செட்டி சிந்தனை சேரி ராஜன் பிரவீன் மாடு. அது ஏதாவது வீரர்கள் போய் கட்டினாலும் பரவாயில்ல, நீங்களே இருக்கீங்க. அதுக்காகத்தான் நீங்க நீங்களே மாடு வெட்டி வெட்டுன்னு அறிவிச்சாச்சு.
இந்த அந்த பசங்களை துரத்தி விடுங்கன்னா களைச்சு விட்டுட்டே இருக்கான்.
ஏய் குண்டு தம்பி பேசாம இருக்க. ஆமா ஏதோ பண்ணலாம்.
சரவணே, இந்த மாட்டை வந்து மாட்டுக்காரன் சுத்தினா செலுத்த மாட்டை நோட் பண்ண மாட்டேன்னு சொல்லிடு.
சொல்லுங்க. சரிங்க சொல்லிக்கோங்க.
ஏன்னா வீரர்கள் சுத்தினா தான் அது வெற்றி தோல்வியை நம்ம பார்க்க முடியும்.
ஆமா ஆமா ஆமா
மாட்டுக்காரனை சுத்தினா போய் ஏமா பத்து நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நம்ம பரிசு கொடுக்க மாட்டோம்.
ஆமா ஆமா நோட் பண்ணது நல்ல மாடு.
மாடை நோட் பண்ணல. வீரர் சுத்தினா தான் மாடு வெற்றி பெற்றது.
சரி சரி. மாடு வேகத்தை பத்தியா? நல்ல மாடு,
தம்பி மாடு கூட்டிட்டு போ, தம்பி மாடை கொண்டு போ, மாட்டை கூட்டிட்டு போ, கயிறு போட்டு கூட்டிட்டு போங்க தம்பி.
மாடு வேகம். தம்பி கயிறு போடுங்க, கயிறு போடுங்க தம்பி.
வெற்றி பெற்றுன்னு அறிவிச்சாச்சு, அரை மணி நேரம் ஆச்சு. கூட்டு போங்க, கூட்டு போங்க தம்பி.
தம்பி கயிறு போடுங்க.
அடுத்த மாடு அவுத்து விடணும், லேட் ஆகுது. ஆமா, அடுத்த மாடை வேணா அவுத்து விடுங்க.
சரி அடுத்த வருஷம் தேனி மாடு மேல சிந்தாலை சரி ராஜன் பிரவீன் மாடியா
நம்ம நம்ம வண்டி ஓரமா வைங்க.
சார். ஆ சார் அப்படியே ஓரமா போயிருங்க.
இறங்கி போங்க, முன்னாடி போங்க.
ராஜ பாபு பாய். ஆ ஆ யா ஆத்தாடா, நல்லா படம் எடுக்குது, நல்லா படம் எடுத்துருச்சு.
மாடுகள் சுத்தாத
ஆஹா தம்பி, ஒரு ஆள் பிடிக்கணும் தம்பி.
தம்பி, மாடுகள் சுத்தாதயா, மாடுகள் சுத்தா சேர்க்காது.
மாடுக்காரங்க அதோட அங்க ஆடிட்டு கிடக்குறாங்க. ஏய் மாட்டுக்காரங்க சும்மா இருப்பா,
தம்பி, மாடுக்காரங்க சுத்தாதீங்க.
மாடுகள் சுத்தினா செல்லாது.
செல்லாது. வீரர்கள் தான் சுத்தணும். பெரிய கொம்பு
மாடுகள் ஒதுங்கோ.
அது என்னத்த சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. மாடு வெட்டி விடுறது.
மாடு வெட்டப்பட்டது அனௌன்ஸ் பண்ணியாச்சு. மாடை கூட்டிட்டு போங்க. மாடு வெட்டப்பட்டதுன்னு சொல்லியாச்சு. பரிசு வாங்கிட்டு மாடை கூட்டிட்டு போங்க. அந்த கேட்டை நீக்கி விடுங்க.
நாமக்கல் மாவட்டம் ஈஸ்வரமூர்த்தி பாளையம். தம்பி காட்டு பூச்சி ஐயா ஐயா புடிச்சு
அண்ணா, அண்ணா, மாடு அண்ணா.
தம்பி நாமக்கல் மாவட்டம் ஈஸ்வரமூர்த்தி பாளையம். மாட்டி பேர் காட்டு பூச்சி புடிச்சு கடிச்சு வச்சாப்ல.
தம்பி தம்பி
தம்பி எச்சரிக்கையா இருங்க, அப்புறம் மேல எல்லாம் பத்து பத்தா வருது. நாமக்கல் மாவட்டம் ஈஸ்வரமூர்த்தி பாளையம்.
தம்பி தம்பி, நீங்க இந்த இந்த லைன்ல இருக்க போலீஸ் உங்களை துரத்தி விடுங்க.
மாட்டி பேர் காட்டு பூச்சி.
ஏறிக்கிட்டு இருக்க பாரு, எல்லாம் துரத்தி விடுங்க. மாடு போய் அரை மணி நேரம் ஆச்சு.
நாமக்கல் மாவட்டம் ஈஸ்வரமூர்த்தி பாளையம்.
பசங்களை துரத்தி விடு.
மாட்டி பேர் காட்டு பூச்சி. தம்பி வேறு வருதா எச்சரிக்கை இருங்கப்பா. சிறங்காட்டுப்பட்டி புது கவுன்சிலர் ரவிக்குமார் மாடு.
முதல் பரிசாக வெள்ளிக்கோப்பை வழங்கப்படுகிறது.
அழகா அழகா ஆ சூப்பரா டை டை சூப்பர் சூப்பர்.
காலைக்கான இரண்டாம் பரிசும் மூன்றாம் பரிசும்
மாடு வெட்டி விட்டது.
மாடு வந்துட்டு, மாடு வந்துட்டு, ஓடு ஓடு ஓடு.
செவந்திக்காரன் பத்தாயிரம் ரூபாயும், சண்முகம் காங்கேயம் அவர்கள் பத்தாயிரம் ரூபாயும், தினேஷ்குமார் காங்கேயம் அவர்கள் பத்தாயிரம் ரூபாயும்,
பேருப்பாளையம் மாடு பத்தாயிரம் ரொக்க பரிசு. மாடு வெட்டி விட்டது. போய் தம்பி பார்த்து புடிச்ச
குகன் இன்ஜினியரிங் ஸ்ரீதர் ஆகியோர் பத்தாயிரம் ரூபாயும்,
உசிலம்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளி கே தமிழ்ச்செல்வன் மாடு.
சங்கமேஷ் அவர்கள் பத்தாயிரம் ரூபாயும், கவுண்டர் ஜுவல்லரி பத்தாயிரம் ரூபாயும், தியாகராஜன் முருகேஷ் சர்வம் இம்போக்ஸ் அவர்கள் பத்தாயிரம் ரூபாயும், விஜயகுமார் அவர்கள் பத்தாயிரம் ரூபாயும்,
உசிலம்பட்டி மாடு. அழகா அழகா சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது.
பிரிட்டானியா லேபிள் பத்தாயிரம் ரூபாயும், அவர்கள் பத்தாயிரம்
மாடு வந்துட்டு பாரு, மாடு வந்து
சைன் செந்தில் அவர்கள் காலை
ரூபாயும், குணசேகரன் ஸ்ரீ ராயல் பத்தாயிரம் ரூபாயும், வேலுச்சாமி கிருஷ்ணன் அவர்கள் பத்தாயிரம் ரூபாயும் நன்றிகளை பரிசாற்றிக் கொள்கிறோம்.
ராமதாஸ் வீரபாண்டிபாளையம் மாடு வெட்டி விட்டது. வத்தராப்பு சங்கர் மாடு. Super super super. மாடு வெட்டி விட்டது.
இங்கே கலந்து கொள்கின்ற நிகழ்ச்சியில் வாட்டர் பத்தாயிரம் வாட்டர்களை நிகழ்ச்சி சிறக்க வாரி வழங்கியுள்ளார்கள்.
புழு பாய்சிங் வில்லங்கம் கொடூரமா நெய்கரப்பட்டி வில்லங்கம் மாடு வெட்டி விட்டது.
மாடு வந்துட்டு பாரு, மாடு வந்துட்டு
அவர்கள்
சுடுகாட்டு காளி சுடுகாட்டு காளி
ஒன்றரை லட்சம் ரூபாய் மதிப்புள்ள டி ஷர்ட்டுகளை வாரி வழங்கியுள்ளார்கள்.
ஓடி வருவார், மாடு ஓடி வருவாரு, மாடு வருவாரு, மாடு வந்து பாரு, மாடு வந்து மாடு வந்தாலும் வெளியே போங்க.
மாடு வெட்டி விட்டது.
சார் கொஞ்சம் கால்நடை ஆம்புலன்ஸ் கொஞ்சம் கரிசன் ஆம்புலன்ஸ் மூலம் அந்த மாடை அனுப்பிட்டுள்ளது.
மாடு வெட்டி விட்டது. கரண் அன்பு தம்பி புரிவுத்துறை பவி மாடு. Super super super. பொம்பளை பிள்ளைக்கு மாதிரி ஜோடிச்சு வந்திருக்காங்க பாரு மாட்டை. சூப்பர் அழகியா மாடு வெட்டி விட்டுறது.
அந்த கலெக்ஷன் பாயிண்ட்ல இருக்கவங்க அங்க பேரிகார்டு மேல ஏறி உட்கார்ந்துருக்காங்க பாருங்க, பூரா துரத்தி விடுங்க. கலெக்ஷன் பாயிண்ட்ல இருக்க போலீஸ் அந்த லாஸ்ட்ல ஃபுல்லா பேரிகார்டு மேல ஏறி உட்கார்ந்துருக்காங்க பாருங்க பசங்க.
பகவான் கார்டன் சக்திவேல் அவர்களது காலை ஜி எம் காமேஷ் பிரதர்ஸ் பத்திரப்பு செல்வங்களை மாட்டின் பேர் மருது.
இந்த மாடு கூட வந்தாலும் பூரா அந்த பேரிகார்டுல உட்கார்ந்துருக்கான்.
ஐயா ஐயா ஏப்பா எதுவும் தோப்பு உழுவணுமா சொல்லுங்க, ஒரு ரெண்டு ஏக்கர் உழுவணும்.
அண்ணா, இந்த கால்நடை ஆம்புலன்ஸ் கரிசன் பாயிண்ட் வரட்டும்ண்ணே.
பகவான் கார்டன் சக்திவேல் அவர்களுக்கு வந்த காலை காமேஷ் பிரதர்ஸ் பத்திரம் செல்வம் காலை
கால்நடை ஆம்புலன்ஸ் கொஞ்சம் கரிசன் பாயிண்ட் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
அங்க ஒரு
மாட்டின் பேர் மருது. அவங்க அவங்க
அங்க ஒரு மாடோட கால் உடைஞ்சிருக்கான். உடனே இப்ப டாக்டர்ஸ் அனுப்பி விடுங்க. யார் அண்டாவத்துக்கு உள்ள போறது? என்ன விஷயம்?
பகவான் கார்டன் சக்திவேல் அவர்களுக்கு வந்த காலை ஜி எம் காமேஷ் பிரதர்ஸ் பத்திரம் செல்வம் காலை மாட்டின் பேர் மருது.
அண்ணா, இந்த கால்நடை ஆம்புலன்ஸ் கரிசன் பாயிண்ட் ஓட்டிட்டு இருக்கீங்க.
மாடு ஜெயிச்சிருக்கீங்க.
அப்படியே அந்த வண்டி வந்து உள்ளுக்குள்ள வரட்டும்ண்ணே, கரிசன் பாயிண்ட் உள்ள வரட்டும்ண்ணே.
மாடு அவுத்து விட்டுருக்கீங்க. டேய் டேய் இங்க மாடு அவுக்குறதுல வெறும் என்ன விளையாட்டு காட்டிட்டே இருக்கீங்க. ஆமா ஆமா அவன் ஆம்புலன்ஸ் வருதுப்பா.
இந்த கால்நடை ஆம்புலன்ஸ் உடனே அனுப்பிச்சு விடுங்க. அந்த அவங்க
சார் கொஞ்சம் இமிடியேட்டா கால்நடை ஆம்புலன்ஸ் கொஞ்சம் கரிசன் பாயிண்ட் வரட்டும் சார்.
தம்பி பேண்டியார் தம்பி எச்சரிக்கையா இருங்க. சக்திவேல் அவர்களுக்காக ஜி எம் காமேஷ் பிரதர்ஸ் மாடு. சூப்பரா சூப்பரா சூப்பரா. ஆறு மாடு விட்டா தம்பி விட்டா தம்பி. அருமை மாடு பிடிவாங்க.
கேட்ட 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 நீங்க வைப்பா, கேட்ட நீங்க வைப்பா, கேட்ட நீங்க வைப்பா, கேட்ட நீங்க வைப்பா.
பேர் வாங்கியா
சீக்கிரம் சீக்கிரம் அனுப்பிடுங்க.
மாட்டின் பேர் கருப்பு. அழகா அழகா சூப்பர். மாடு விட்டு விட்டு
கேட்ட நீங்க வைப்பா, கேட்ட நீங்க வைப்பா. மாடு வந்துட்டு இருக்கு, கேட்ட நீங்க வைப்பா.
போடா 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 போட்டாங்க போட்டா விட்றா தம்பி தம்பி விட்டுறாத. அருமை புடி மாடு பிடிமாடுவா
மாடு வந்துட்டு இருக்கு, மாடு வந்துட்டு இருக்கு.
மாடு தம்பி. ஜல்லிக்கட்டு பேரு புதுக்கோட்டை மாவட்டம் அஇஅதிமுக ஒன்றிய அண்ணாதுரை சார்பாக மாடு.
சீக்கிரம் சீக்கிரம் அடுத்த மாடு சீக்கிரம் அனுப்பிச்சு விடுங்க.
சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி விட்டது.
ஆனா போக மாட்டேங்குது.
ஐஜேகே திருப்பூர் மாவட்ட தலைவர் கணபதி சார்பாக ஆர்ஐ முருகேசன் நினைவாக பத்திரபு புதுப்பட்டி கிழவன் கோயில் கருணை மாடு. மாட்டின் பேர்
பாரு உள்ள பூரா மக்கள் இப்ப வந்துட்டே இருக்காங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது. சின்ன கோயில் மாடியா கட்ட எறும்பு. மாட்டின் பேர் கட்டெரும்பு. புடிச்சு கட்ட ஒய்பிஆர் ரமேஷ் மாடு. அழகா மாடு வெட்டி விட்டது. மாடு சின்ன மரம் மாடு வெட்டி விட்டது.
மாடு வெட்டி விட்டது.
டிஷர்ட் இருக்கு, எடுத்து போங்க.
புதுப்பட்டி மணிமாடு. அழகா அழகா மாடு வெட்டி விட்டது.
தமிழ்
அனைத்து காளைகளுக்கும் வழங்கி வருகிறார்கள்.
காவிரி ஜெகதீஷ் ஒத்தகார் மாடு. மாடு வெட்டி விட்டது.
மேலும்
சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை அருமை அருமை. விட்றா தம்பி. மாடு புடி மாடு.
நமது திருப்பூர் மாநகர வணக்கத்துக்குரிய வினோத்குமார் அவர்கள் ஒன்றரை லட்சமும், மோகன் பிரீடிங் ஃபார்ம் ரிசோ காலம் உற்பத்தியாளர்கள் சண்முக சண்முகம் செந்தில்குமார் Nancy sweet Kanniyamoorthy Vijay morning star apparel
தீரன் வைக்கிறா. அப்ப ஏன் தீரன் ஓட்டுறீங்க? லூசு பையன். மாடு வெட்டி விட்டது. நவீன் கார்மெண்ட்ஸ் ரவி சார் மாடு. மாடு வெட்டி விட்டது. tie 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 நொறுங்குதா நொறுங்குதா. வீரர்கள் எச்சரிக்கை. மாடு வெட்டி விட்டது.
இந்த கேட்டை நீக்க வைங்க தம்பி, கேட்டை நீக்க வைங்க. அப்ப கேட்டை நீக்க வைங்க தம்பி, கேட்டை நீக்க வைங்க. ரிட்டர்ன் ஆகுது பாரு, காலை காலை ரிட்டர்ன் ஆகுது பாரு.
தம்பி விட்டுறாங்க தம்பி. மாடு புடி மாடுவா. அந்த சிங்கத்தை வர சொல்லு.
கேட்டை நீக்க வைங்க, கேட்டை நீக்க வைங்க. மாடு வந்துட்டு கேட்டை நீக்க வைப்பா.
தேர்வாளர்கள் போசுகால போசுகால தம்பி விட்டாங்க. ரெண்டே நிமிஷம் பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்கும் பிரைஸ் இல்லை, பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெட்டி விட்டது.
மாடு வந்துட்டு இருக்கு, மாடு வந்துட்டு இருப்பா, மாடு வந்துட்டு இருப்பா,
சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது.
மாடு வந்துட்டு இருப்பா, மாடு வந்துட்டு இருப்பா. மாடு வேகமா வருது பாரு.
அடுத்த மாடு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரி சார்பாக மாடு. மாடு வெட்டி விட்டது. புன்னம் ஸ்ரீ அங்காபுரம் சேர்த்துறை கரூர் மறுமாடு மறுமாடு மாடு வெட்டி விட்டது. ரோசாப்பு குழுந்து மாடு வெட்டி விட்டது. Super super super. மாடு புடி மாடு. மதுரை மாவட்டம் திருப்பாலை ராஜேஷ்குமார் பத்தாயிரம். ஆறா ஆறா. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது.
மாடு வந்துட்டு இருக்கு பாரு, வேகமா வருது பாருங்க.
தம்பி பைக்கில் ஆர்எஸ்பி பார்த்தசாரதி மாடு Kuttivelu பூ நாட்டுவா.
Kadiresan Krishna paint Reliance electrical Chennai digital garment Durai K G
Tie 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 நொறுங்குதா நொறுங்குதா நொறுங்குதா. Super super.
கேட்டை நீக்க வைப்பா, மாடு வருது, கேட்டை நீக்க வைப்பா.
Kumar Sri Veeramuthu Reliance electric S Jayakumar Sri Senthil Murugan traders Vallivilas இருபதாயிரமும், ஸ்ரீ குமார் ஜெம் எக்ஸ்போர்ட் இருபதாயிரமும், கோவை இருபதாயிரமும், கௌதமன் சித்தேஷ் இருபதாயிரமும், அன்பு பையன் இருபதாயிரமும், லட்சுமி
R S P Parthasarathy மாடு கொட்டா மாடு வெட்டி விட்டது. Coimbatore மாவட்டம் Aryan Ravi மாடு. ஆரியன் ரவி மாடு ஓரப்படி. அருமை விட்றாத தம்பி விட்றாத. டை டை சூப்பரா ஒரு சுத்து. அருமை. மாடு வெட்டி விட்டது.
மாடு வந்துட்டு இருக்கு பாரு, கேட்டை நீக்க வைங்கப்பா.
முருகேசன் இருபதாயிரம்.
காட்டு பூச்சி ரோசா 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 பூச்சி மாடு வெட்டி விட்டது.
மாடு மாடு வந்துட்டு இருப்பா, மாடு வந்துட்டு இருப்பா, கேட்ட நீங்க வைப்பா.
ரெண்டு கடப்பாறை எச்சரிக்கையா இருக்கு. ஏ கப்பா கப்பா
மாடு வருதுப்பா, மாடு வருதுப்பா.
போகுது. மாடு வெட்டி விட்டது. பி அழகு மாடு. சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டது. டோக்கன் டோக்கன் போட்டு வாங்கிக்கோ.
அடுத்த அடுத்த பேட்ச்.
பண்ணீங்க
மாட்டு வியாபாரி கோவிந்த் மாடு.
ஆறாவது சுற்று களமிறங்கக்கூடிய வீரர்கள் சற்று
இந்த பேச்சு கடைசி மூணு மணியா. அழகா அழகா மாடு வெட்டி விட்டது.
ஓடு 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 மாடு மாடுக்காரங்க மாட்டை கலெக்ட் பண்ணுங்க போங்க.
மாங்குளம் மந்த கருப்பசாமி கோயில் மாடு. மாட்டின் பேர் கருணன்.
கோவிந்தனி
ஆக்கி ஆகிய மாட்டுக்காரர் குளோஸ்.
இடையில வராது.
மாடு வெட்டி விட்டது. போதுமா தருவாங்க.
இந்த பார்வையாளர்கள் மடம் அமைக்க வாடிவாசல் அமைக்க
மாடு வெட்டி விட்டது.
ஒரு கேட்டை நீங்க விடுங்க தம்பி, கேட்டை நீங்க விடுங்க.
வழங்கியுள்ளார்கள்.
விஜய் அவர்களுக்கு வந்த மாடு
நீங்க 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 ஸ்டாப் பண்ணீங்கன்னா
மேலும்
பாப்பான் மூர்த்தி மாடு.
கிளியர் பண்ணிடுவோம்.
பரிசாக
நீங்க ஸ்டாப் பண்ணீங்கன்னா கிளியர் பண்ணிடுவோம்.
மாடு வெட்டி விட்டது.
We are பேச.